காதல் தெரியுமா? மனிதனை தாண்டி ஒரு காதல் கதை இருக்கிறது. எந்த விதமான புனைவு இல்லாமல் பறவைகளின் காதலை பற்றி நாம் கூற வேண்டுமானால் அதற்கு இருவாச்சி பறவையையே உதாரணமாக எடுத்துக் கூறலாம். அடர்ந்த மலை காடுகளில் உள்ள உயரமான மரங்களில் வசிக்கும் இப்பறவை காதலுக்கே உரித்தானது. மஞ்சள், கருப்பு, வெள்ளை நிறங்களில் சற்றே பெரிய உருவம் கொண்ட பறவையாக இருக்கும். ஆண் பறவையும் பெண் பறவையும் ஒரு முறை இணை சேர்ந்து விட்டால் இறக்கும் வரை பிரியாமல் வாழும். கருவாகி இனப்பெருக்க காலத்திலும் கூட பிரியாமல் வாழ்வதே இப்பறவையின் தனி சிறப்பாகும். இணை சேர்ந்த பின் முட்டையிடுவதற்கு தகுந்த இடத்தை தேடும்போது பாதுகாப்பான இடங்களை தேர்ந்தெடுக்கிறது. பொந்தினில் நுழையும் போது பெண் பறவையானது தனது இறகுகளையெல்லாம் உதிர்த்து மெத்தை போல் செய்து 2லிருந்து 3 வரை முட்டையிடுகிறது. ஆண் பறவையானது அருகிலுள்ள ஆற்றங்கரையிலிருந்து எடுத்து வரும் மண்ணை தனது எச்சிலுடன் சேர்த்து உணவளிக்க மட்டும் சிறிய துவாரத்தை விட்டு சுவர் வைத்து மூடிவிடுகிறது. அப்படி உருவாக்கப்பட்ட சுவரானது விஷத்தன்மையுடன் இருக்குமாம். பாம்புகள் மற்றும் இதர எதிரிகளிடமிருந்து தற்காத்துக் கொள்ள இயற்கை கொடுத்த படைப்பு என்கிறார்கள். மேலும் கூட்டில் இருக்கும் இணைக்கும் குஞ்சுகளுக்கும் சத்து நிறைந்த பழங்கள், கொட்டைகள், சிறிய ஊர்வனங்கள் போன்றவற்றை உணவாக தருகிறது. இவற்றை பற்றிய அதிர்ச்சி தகவல் என்னவெனில், உணவு தேடச் செல்லும் ஆண் பறவை வேட்டையினாலோ அல்லது இதர காரணங்களாலோ உயிரிழந்து கூட்டிற்கு வரவில்லை என்றால் மொத்த குடும்பமும் அழிந்துவிடும். அடர்ந்த மலைக்காடுகளில் வாழும் இப்பறவையானது மற்ற பறவைகளைக் காட்டிலும் சற்றே தனித்தே காணப்படுவது அது எழுப்பும் ஒலி மூலம் மட்டுமே. ஒரு ஹெலிகாப்டர் பறந்து வருவது போன்ற சத்தம் அப்பறவை வருவதற்கான அறிகுறியாகும். அழகே ஆபத்து என்பார்கள் அல்லவா, அது உண்மைதான். அப்பறவையின் இறகுகள் மற்றும் இறைச்சிக்கு சர்வதேச சந்தையில் பெரும் மதிப்பு உண்டு. 40 ஆண்டுகள் வரை வாழக்கூடிய இந்த பறவைகள் விதை பரவலுக்கு முக்கிய பங்காற்றுகிறது. உலகம் முழுவதும் 54 வகையான இருவாட்சிகள் வாழ்கிறது. அதில் இந்தியாவில் மட்டும் 9 வகையான இருவாட்சிகள் வாழ்கின்றன. கேரள மாநிலத்தில் இருவாட்சியை மாநில பறவையாகவே அறிவித்துள்ளனர். இருவாட்சி பறவைகள் உட்கொண்டு வெளியேற்றும் எச்சத்தில் உள்ள தாவர விதைகள் உயிர்ப்புத்தன்மை மிக்கவை.
இப்பறவைகளின் எச்சங்களால் தான் காட்டில் இருக்கிற மரங்கள் பெருகுகின்றன. இப்பறவைகள் இருக்கிற காடுகளை மழைக்காடுகள் என அழைக்கிறார்கள். மழைக்காடுகள் இல்லை என்றால் இருவாச்சி பறவைகளும் இல்லை என பறவை ஆர்வலர்கள் கருதுகின்றனர். காடு வளர்ப்பதற்கு முக்கிய காரணியாக இப்பறவைகள் இருக்கின்றன. இப்பறவைகள் இப்போது அருகி வரும் ஒரு இனமாக ஐநாவால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மரங்கள் வெட்டப்படுவதால் இருவாட்சி பறவைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருவதாக பறவை ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். மிகவும் உயரமான மரங்களில் வசிக்கும் இருவாட்சி பறவைகள் மரங்கள் அழிக்கப்படுவதன் காரணமாக தன் இனத்தை பெருக்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கின்றன. இருவாட்சி பறவை இனம் அழிந்தால் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் சுமார் 10 வகை மரங்கள் அழிந்துவிடும் என்கிறார்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். ஒன்றை இழந்த பிறகு அவை இல்லை இல்லை என வருந்துவதை விட அவை இருக்கும்போது பாதுகாப்பதே சிறந்தது இல்லையா?